இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் should be எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த should be அப்படின்னாலே இருக்க வேண்டும் அப்படின்றது தான் மீனிங். ஓகே, அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாகனா என்ன சொல்லுவோம்னா கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம்னா, you should be careful. You should be careful. இந்த கவனமாக, அதனால கேர்ஃபுல் போட்டிருக்கேன். இருக்க வேண்டும் அப்படின்றனால should be, நீங்கள் அப்படின்றனால you. So you should be careful. அடுத்து பாருங்க, ரிப்போர்ட் நாளைக்குள் தயாராக இருக்க வேண்டும். ரிப்போர்ட் அப்படின்னா இந்த ரிப்போர்ட் வந்து நாளைக்குள்ள ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா, the report இருக்க வேண்டும் அப்படின்னா should be use பண்ணுவோம். The report should be ready by tomorrow. The report should be ready by tomorrow. தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னா ரெடி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இருக்க வேண்டும் should be. இந்த நாளைக்குள் இது எப்படி சொல்லலாம்னா by tomorrow அப்படின்னு சொல்லணும். ஓகே, இது அதனால by tomorrow அப்படின்னா நாளைக்குள் அப்படின்னு அர்த்தம். So the report should be ready by tomorrow. Okay, அடுத்து உணவு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். உணவுனா ஃபுட்டு சொல்லுவோம். ஆரோக்கியமாக அப்படின்னா ஹெல்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த இருக்க வேண்டும்னா ஆல்ரெடி should be நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டோமா? அப்போது the food should be healthy. The food should be healthy. அவ்வளோதான். ஸோ உணவு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, அவன் இங்கே இருக்க வேண்டும். அவன் இங்கே இருக்கணும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் should be எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த should be அப்படின்னாலே இருக்க வேண்டும் அப்படின்றது தான் மீனிங். ஓகே, அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கவனமாகனா என்ன சொல்லுவோம்னா கேர்ஃபுல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சென்டென்ஸ் எப்படி englishல சொல்லலாம்னா, you should be careful. You should be careful. இந்த கவனமாக, அதனால கேர்ஃபுல் போட்டிருக்கேன். இருக்க வேண்டும் அப்படின்றனால should be, நீங்கள் அப்படின்றனால you. So you should be careful. அடுத்து பாருங்க, ரிப்போர்ட் நாளைக்குள் தயாராக இருக்க வேண்டும். ரிப்போர்ட் அப்படின்னா இந்த ரிப்போர்ட் வந்து நாளைக்குள்ள ரெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா, the report